மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து பாட்டு பகலவன் பாட்டு புலவன் எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன் மகாகவி பாரதியின் panjali sabatham காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். புதிய மண்டபம் ஒன்றை எழுப்பி ராஜசூய யாகத்தின் போது இந்திரபிரஸ்தத்திலே எவ்வளவு பெரிய மண்டபத்தை உருவாக்கினார்களோ அதற்கு இணையான ஒரு மண்டபத்தை உருவாக்கி துரியோதனன் தந்தையினுடைய அனுமதியை பெற்று இப்பொழுது அந்த மண்டபத்தை பார்வையிடுவதற்காக திருதராஷ்டிரனே அழைத்தான் என்ற ஒரு ஒப்புதல் பெற்று தன்னுடைய சித்தப்பா விதுரனை தூதுக்கு அனுப்பியது போல, அழைப்பிற்கு அனுப்பியது போல இங்கே இந்திரபிரஸ்தத்திலே திருதராஷ்டிரன் அழைத்து வர சொன்னதாக அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்திரபிரஸ்தம் வந்த விதுரன் பல்வேறு விதமான நாட்டு வளங்களையும் நகர வளங்களையும் பலபட புகழ்ந்து பேசி குந்தியை சந்தித்து, திரௌபதி விதுரனை சந்தித்து ஆசி பெற்று, அதற்கு முன்பாகவே விதுரன் வந்திருக்கிறான் என்ற செய்தி அறிந்த பஞ்சபாண்டவர்கள் நால்வகை சேனைகளோடும் பரிசு பொருள்களோடும் சென்று எதிர்கொண்டு வரவேற்று விதுரனை இந்திரபிரஸ்தம் அழைத்து வந்திருக்கிறார்கள். வியாச பாரதத்திலும் வில்லி பாரதத்திலும் மண்டபத்திற்கான அழைப்பை சொல்லுகிற பொழுதே துரியோதனுடைய நோக்கத்தை திருதராஷ்டிரன் வழியிலே சொக்கட்டான் விளையாடுவதற்காகவும் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்று நேரடியாக சொல்லப்பட்ட செய்தியை மாற்றி மகாகவி பாரதி இரண்டு பாடல்கள் திருதராஷ்டிரன் உங்களை வாழ்த்தியதாகவும் உங்களை நலம் விசாரித்ததாகவும் என்னுடைய வாழ்த்துகளும் வரவேற்பும் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு என்ற பல்வேறு விதமான வாழ்த்து செய்திகளை கூறிவிட்டுத்தான் மூன்றாவது பாடலை ஒட்டித்தான் இலைமறை காயாக துரியோதனுடைய எண்ணத்தை வேறு வழியில்லாமல் திருதராஷ்டிரன் நிறைவேற்ற வேண்டிய ஒரு அவல நிலைக்கும் தள்ளப்பெற்றிருக்கிறான். மண்டபத்திற்கான அழைப்பு மட்டும் இது இல்லை. மண்டபத்தை பார்த்துவிட்டு கீழானதும் வெம்மையானதுமாகிய சூதின் வழியாக ஒரு போரை, ஒரு மறைமுக போரை நிகழ்த்தி சூதின் வழியாக உங்கள் செல்வத்தை கொள்ளையிடுவதற்காக துரியோதனன் பல்வேறு விதமான தீய எண்ணங்களோடு சகுனியை கையிலே வைத்துக் கொண்டு காயை நகர்த்தி கொண்டிருக்கிறான் என்ற செய்தியையும் விதுரன் சொல்ல வேண்டிய அவசியம் மூன்றாவது பாடலிலே ஏற்படுகிறது.
ஏற்கனவே தன்னுடைய வாழ்த்தையும் தன்னுடைய ஆசியையும் அதுபோல தன் அண்ணன் திருதராஷ்டிரனுடைய மனமுவந்த வாழ்த்துகளையும் தெரிவித்த விதுரன் இப்பொழுதுதான் சொல்ல வேண்டிய அவசியம். ஆனால் வியாச பாரதத்திலும் வில்லி பாரதத்திலும் கூட நேரடியாக சொக்கட்டான் விளையாடுவதும் அதில் ஒரு பங்கு என்ற குறிப்பினை நேரடியாக சொல்வதாக அமைந்துள்ளது. ஆனால் இங்கே பாஞ்சாலி சபதத்தில் இலைமறைகாயாகத்தான் விதுரன் தன்னிலையிலே தெளிவுபடுத்திக் கொண்டான். தனக்கு இதில் விருப்பம் இல்லை. அதுபோல பாரதியார் திருதராஷ்டிரன் மேல் உயர்ந்த எண்ணம் வைத்திருக்கிறார். திருதராஷ்டிரன் மேலும் எந்த தவறும் இல்லை என்பது விதுரன் பேச்சிலே வெளிப்படுகிறது. தருமன் சூது ஆர்வம் மிக்கவன் தான் என்று சகுனி துரியோதனனோடு இணைந்து கொண்டு துரியோதனனுக்கு ஆதரவாக துரியோதனன் மட்டும்தான் சூது மேற்கொள்ளுகிறான் என்று எண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தருமனும் சூது ஆர்வம் உடையவன் தான் என்றெல்லாம் திருதராஷ்டிரனை குழப்பி அதிலிருந்து விடுபட முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அங்கே சூதையும் நிகழ்த்த இருக்கிறார்கள் என்ற குறிப்புகளை எல்லாம் மிக தெளிவாக விதுரன் இந்த பாடலிலே சொல்லுகின்றான். வந்து விருந்து களித்திட நும்மை வாழ்த்தி அழைத்தனன் என்னரு மக்காள், சந்து கண்டே அச்சகுனி சொல்கேட்டு தன்மை இழந்த சுயோதனன் மூடன், விந்தை பொருந்திய மண்டபத்து உம்மை வெய்ய புன் சூது கழித்திடச் செய்யும் மந்திரம் ஒன்று மனத்திடை கொண்டான் வன்மம் இதுவும் நுமக்கு அறிவித்தேன் என்று தான் வெளிப்படையாக இருப்பதனை விதுரன் இந்த பாடலிலே வெளிப்படுத்துகின்றான். ஏற்கனவே உள்ள பாடலை பார்த்தோம் என்று சொன்னால் கூட விதுரன் சமயோசிதமாக பேசியிருப்பதை உணர முடிகிறது. பொதுவாக விருந்துக்கு வந்தவர்கள் மறு விருந்துக்கு அழைப்பது என்பது முறை. இவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டதே என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. காரணம், ஜோதிடர்கள் இப்பொழுது விருந்துக்கு அழைப்பதற்கான காலம் வரவில்லை என்று காலத்தை தாழ்த்தியதற்கு காரணமே ஜோதிடர்களினுடைய கணிப்பு முறைதான். இப்பொழுதுதான், இந்த பொழுதுதான் மிகச்சிறந்த பொழுதாக இருக்கிறது, இப்பொழுது நீங்கள் அவர்களை விருந்துக்கு அழைக்கலாம் என்ற ஜோதிடர்களினுடைய ஆலோசனையின்படித்தான் இவ்வளவு நாள் கழித்து உங்களை கூப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது என்று விதுரன் ஏற்கனவே உள்ள பாடலிலே சொன்னான். இதிலிருந்து என்ன சூக்குமம் புரிகிறது, என்ன நுட்பம் புரிகிறது, சமயோசித புத்தி எப்படி வெளிப்படுகிறது என்று சொன்னால், இவ்வளவு நாட்கள் கழித்து மறுவிருந்தா என்று பஞ்சபாண்டவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே அந்த கேள்விக்கே இடம் இல்லாமல் விதுரன் நாள் கழிந்ததற்கான, நாட்கள் கடத்தப்பட்டதற்கான காரணத்தையும் பஞ்சபாண்டவர்களின் கேள்விக்கு முன்பாகவே அந்த கேள்விக்கு தடையிடுவதைப் போல விதுரன் பேசியிருக்கிறான். இந்த பாடலிலே அந்த மண்டபத்திற்கு அழைப்பதோடு மட்டுமல்லாமல், விருந்திற்கு அழைப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு வன்ம சூது ஒன்றை துரியோதனன் வைத்திருக்கிறான் என்பதனை மிக தெளிவாக விதுரன் பாண்டவர்களிடத்திலே வெளிப்படுத்துகின்றான். வந்து விருந்து களித்திட நும்மை வாழ்த்தி அழைத்தனை என் அருமக்காள். என்னுடைய அருமை மக்கள், திருதராஷ்டிரனுடைய குழந்தைகள், பிள்ளைகள் உங்களை அழைக்கிறார்கள். சந்து கண்டே அச்சகுனி சொல் கேட்டு. சந்து கொந்துல ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் சில பேர் அதிலே விளையாண்டு விடுவார்கள். இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சகுனி விளையாடுகின்றான். துரியோதனனை குழப்பி விட்டான், துரியோதனனை ஏற்றி விட்டிருக்கிறான், துரியோதனனுடைய எண்ணத்தை சிதைத்திருக்கிறான். அவன் இப்பொழுது பதை பதைத்து இருக்கிறான். தன்மை இழந்த சுயோதன மூடன், தன்னுடைய உண்மை தன்மையை இழந்த சுயோதனன் துரியோதனன், அவன் ஒரு மூடன், அவன் ஒரு முட்டாள். விந்தை பொருந்திய மண்டபத்து, அந்த மண்டபத்திலே மிகப்பெரிய நுட்பங்கள் உள்ளன, மிகப்பெரிய ஒரு கவர்ச்சி உண்டு, மிகப்பெரிய ஈர்ப்பு உண்டு, அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் விந்தை பொருந்திய மண்டபத்து உம்மை வெய்ய புன் சூது கழித்திடச் செய்யும். அதிலே ஒரு சூதையும் நிகழ்த்த இருக்கிறார்கள். உன்னை மகிழ்ச்சி அடைவது போல ஏற்படுத்தி, மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உன்னை கீழே தள்ள பார்க்கிறார்கள், வீழ்த்த பார்க்கிறார்கள், உன்னை பல்வேறு இடர்பாடுகளுக்கு உள்ளாக்க இருக்கிறார்கள். மந்திரம் ஒன்று மனத்திடை கொண்டான். இதைத்தான் அவன் மந்திரமாக, தந்திரமாக, எந்திரமாக நிகழ்த்த இருக்கிறான். வன்மம் இதுவும் நுமக்கு அறிவித்தேன். நாளை பின்ன என்னை சொல்லலைன்னு சொல்லிடக்கூடாது, எனக்கு பங்கு இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. நான் உன்னிடத்திலே சொல்லிவிட்டேன். மண்டபம் காண மட்டும்தான் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்பது இல்லை, விருந்து மட்டும்தான் நோக்கம் என்பது இல்லை. இதிலே ஒரு வன்ம சூது ஒன்று இருக்கிறது என்பதனை நான் உங்களிடத்திலே அறிவித்து விட்டேன் என்று சொல்வதன் மூலமாக விதுரன் தன் மனத்தை தெளிவுபடுத்திக் கொள்கிறான். தன் எண்ணத்தில் திரிபு இல்லாத நிலையை அவன் மிக 100% தன்னை தெளிவானவனாக பஞ்சபாண்டவர்களிடத்திலே காட்டிக்கொண்டான். அதுவும் உண்மைதான். விதுரன் இதுபோல பஞ்சபாண்டவர்களை சூதின் மூலமாக செல்வத்தை பறிப்பது என்பது முறையற்ற செயல் என்று திருதராஷ்டிரனிடம் நீண்ட நேரம் வாதாடியவன். திருதராஷ்டிரனும் துரியோதனிடத்திலே நெடுநேரம் போராடியவன். அதையும் மீறித்தான் துரியோதனன் சகுனியை வைத்துக் கொண்டு அவனுடைய எண்ணத்தை ஈடேற்றி இருக்கிறான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இது நிகழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே இன்னொன்றையும் நாம் சிந்திக்க வேண்டும். தருமனும் சூதிலே வல்லவன்தான், சூதிலே விருப்பம் உடையவன்தான், சூதாட்டத்தை ஏற்பவன்தான் என்ற கூற்றையும் இடையிலே ஒரு சந்தடி சாக்காக சகுனி திருதராஷ்டிரனுடைய காதில் விழுகிற அளவிற்கு துரியோதனனுக்கு ஆதரவாக ஏற்றிவிட்டான். இவையெல்லாம் உண்மைதானா? பாரதி சொல்லுகிற தருமன் அப்படிப்பட்டவன் தானா? அவன் சூது விரும்பக்கூடியவனா என்பதையெல்லாம் அடுத்தடுத்த பாடல்களிலே நாம் காண இருக்கிறோம். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.